Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மீண்டும் இந்த காலை மன்னா மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக மத்தேயுவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 10வது வசனம். மத்தேயு 25:10. அப்படியே அவர்கள் வாங்க போனபோது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. கதவும் அடைக்கப்பட்டது. ஆயத்தமாயிருந்தவர்கள் உள்ளே பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. அன்பானவர்களே, இந்த சம்பவத்திலே 10 ஸ்திரீகளை, கன்னி பெண்களை குறித்து வாசிக்கிறோம். இதில் 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். மணவாளன் வருவார் என்று ஆயத்தமாய் அவர்கள் காத்திருந்தார்கள். திடீரென மணவாளன் வந்தார். அப்பொழுது ஆயத்தமாயிருந்தவர்கள் உள்ளே பிரவேசித்தார்கள். ஆயத்தமில்லாதவர்களோ அப்பொழுதுதான் எழுந்து தீவட்டிகளை பற்ற வைக்க முயற்சித்த பொழுது எண்ணெய் இல்லாமல் இருந்து பிற்பாடு எண்ணெய்க்காக அவர்கள் ஓடி அலைந்த அந்த சம்பவம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எண்ணெய் வாங்க போய் வருவதற்குள் மணவாளன் வந்து இவர்களை அழைத்து விட்டு போய்விட்டார். கதவு அடைபட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் கதவை அடைத்தால் பிற்பாடு அதை திறக்க யாராலும் முடியாது. டெல்லியிலே கடந்த நாட்கள் நான் ஊழியம் செய்ய சென்றிருந்த பொழுது அதிகமான சமயங்களில் மெட்ரோ ட்ரெயினிலே பயணம் செய்தேன். அப்பொழுது ஒரு காரியத்தை நான் கண்டுபிடித்தேன். மெட்ரோ ட்ரெயினிலே அநேகம் பேர் பயணிக்கிறார்கள். அது சீக்கிரமாய் போய் நம்முடைய இலக்கை அடைவதற்கு, போய் சேரும் இடத்தை சேருவதற்கு பயன்படுகிறது. எனவே மெட்ரோ ட்ரெயினில் டிராவல் செய்கிறவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். நம்முடைய சென்னையிலே கூட மெட்ரோ ட்ரெயின் வசதிகள் இருக்கிறது. அடிக்கடி வாகனங்கள், அடிக்கடி ட்ரெயின் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த ட்ரெயின் வந்து நின்றவுடன் கதவு திறக்கப்படும். ஒரு சில நொடிகளுக்குள் மறுபடியும் கதவு பூட்டப்படுகிறது. அந்த கதவு பூட்டப்பட்டு விட்டால் பிற்பாடு ஒருவராலும் அந்த கதவை திறக்க முடியாது. அந்த கதவு பூட்டின பிற்பாடு சிலர் ஓடி வருகிறார்கள். எப்படி ஆகிலும் இந்த ட்ரெயினை பிடித்து விட வேண்டும் என்று படிக்கட்டுகளிலே ஏறி வேகமாக ஓடி வருகிறார்கள். அது 100 பேர் வந்தால் கூட அந்த கதவு, பூட்டப்பட்ட கதவை மறுபடியும் திறக்க முடியாது. ஒருவேளை ஒரு பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது அநேக பேசஞ்சர் ஓடி வந்து கையை காட்டினா டிரைவர் விசில் அடித்து வாகனத்தை நிறுத்தி விடுவார், கதவு திறக்கப்படும், அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். ஆனால் மெட்ரோ ட்ரெயினில் அப்படி அல்ல. எத்தனை பேர் வந்தாலும் கதவு பூட்டப்பட்டால் கதவை ஒருவராலும் திறக்க முடியாது. அது எந்த விஐபி வந்தாலும் திறக்க முடியாது. அந்த அளவுக்கு அது பொருத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இதே போல தான் ஆண்டவர் கதவை அடைப்பாரேயானால் ஒருவராலும் திறக்க முடியாது. ஒரு நாள் அவர் வந்து நம்ம எல்லாரையும் அழைத்து கொண்டு போகும் பொழுதும் இதே நிலைதான் ஏற்படும். நாம் நோவாவின் காலத்திலே ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ஆண்டவர் பேழையை ஆயத்தம் செய்து எல்லாரும் அதற்குள் பிரவேசியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் அவர்கள் அதற்காக ஆயத்தப்படும் பொழுது 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார் என்று வாசிக்கிறோம். இந்த இடத்துல தேவன் அவர்களை நோவாவின் குடும்பத்தாராகிய 8 பேர் மட்டும் அங்கே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உள்ளே பிரவேசித்து, அதுபோக சில மிருக ஜீவன்கள், சில பறவைகள், சில பட்சிகள் உள்ளே சேர்க்கப்பட்ட பொழுது கதவு அடைக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். பிற்பாடு தேவன் அடைத்த அந்த கதவை யாராலும் திறக்க முடியவில்லை. தேவன் தான் வந்து திறந்தார். நோவாவினுடைய குடும்பத்தார் ஒருவேளை பின்தொடர்ந்திருப்பார்கள். நோவாவின் சம்பந்தக்காரர் குடும்பத்தார் அவனை பின்தொடர்ந்திருப்பார்கள். என்னை மன்னித்துக்கொள், என்னை ஏற்றுக்கொள் என்று வந்திருக்கலாம். ஆனால் ஒருவராலும் அந்த கதவை திறக்க முடியவில்லை. காரணம், அது கர்த்தர் அடைத்த கதவாக மாறிவிட்டது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு இந்த காலவெளியில் நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இப்பொழுது கதவு திறந்திருக்கிறது. திறந்திருக்கிற இந்த கதவு எப்போ வேணாலும் அடைக்கப்படலாம். எனவே நீங்கள் கதவு திறந்திருக்கும் காலத்திலே உள்ளே பிரவேசித்து கொள்ளும்படி தேவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நாம் நம்முடைய பாவ வாழ்க்கை, ஆயத்தமற்ற நிலைகளை எல்லாம் களைந்துவிட்டு தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்வதற்கு நம்மை தகுதிப்படுத்தும் வண்ணம் திருச்சபை ஆகிய கதவுக்குள் நாம் நுழைந்து விட்டோமே ஆனால் நாம் பாதுகாக்கப்படுவோம். ஆண்டவர் கதவை அடைத்து விட்டாரே ஆனால் அப்புறம் மன்னிப்பு என்பதே நமக்கு கிடைக்காது. எனவே அந்த கிருபையின் காலத்தை நாம் பயன்படுத்தி தூய்மையான பரிசுத்தமான வேதவசனத்தின்படி வாழுகிற அந்த வாழ்க்கை வாழ வேண்டும். எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எனி டைம் கதவு அடைக்கப்படலாம். பிற்பாடு நமக்கு எக்ஸ்கியூஸ் கிடையவே கிடையாது. எனவே ஜாக்கிரதையாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்வதற்கு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். கதவு அடைக்கப்படும் முன்பே கதவுக்குள் பிரவேசிக்க, ரட்சிப்பு என்னும் கதவுக்குள் பிரவேசிக்க, ஆயத்தம் என்னும் கதவுக்குள் பிரவேசிக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்ட இந்த கதவு அடைக்கப்படும் முன்பு நாங்கள் அதற்குள் பிரவேசித்து விட நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இதை கேட்கிற மக்களை ஆசீர்வதியும். தொடர்ந்து நாங்கள் உமக்காக வாழ ஆவிக்குரிய ஒரு விழிப்புணர்வோடு இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுதும் எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.